இப்படி தினம் தினம் இந்த வாசலை நோண்டி வைக்கிறியே, யாரா சுத்தம் பண்ணுறவங்க? எத்தனை டைம் தான் இதை மூடி விடுறது? ஒன்றும் தெரியாது அப்பாவி மாதிரி கேட்டோடனே வந்து நின்னாச்சு. நான் மூடுற பாரு இதெல்லாம். உள்ள புதையல இருக்கு. என்ன சாமி பண்ணுற? எதுக்குடா இப்படி நோண்டி வைக்கிற வீரு? உள்ள என்ன இருக்கு? அப்படி தூக்கி போட்டி அந்த கல்லை. வேட்டை பிடிக்கிறியா? இங்கே பாருங்க, இப்படியே தான் தினமும் தோண்டி வைப்போம், நாங்கள் மூடி வைப்போம், இவன் தோண்டி வச்சிருவான். டேய், உனக்கு வேற வேலையே இல்லையேடா. எந்திரி எந்திரி மேலே எந்திரி மேலே எந்திரி எந்திரி. அப்பாவை கூப்பிடவா? டேய் சரி, தடி எடுக்கட்டுமா வீரா? டேய் தடி எடுக்கட்டுமா? தடி வேணுமா பாப்பா? அந்த தடி எடுத்தா இங்கே பாரு, இவன் மண்ணை நோண்டிகிட்டே இருக்கிறான். தடி தடி எடுக்கிறேன் பாரு இப்போ. இங்கே தடி எங்க? தடி எங்க? தடி எடு சொல்கிறேன். ஏய், எதுக்கு இப்படி நோண்டி வச்சிருக்கிற?